வணக்கம், இது உங்கள் Thillai news YouTube channel. Chidambaram ரயில் நிலையத்திலிருந்து மைசூருக்கு செல்லும் ரயில் பயணிகள் மற்றும் அண்ணாமலை பல்கலைக்கழக மாணவர்கள் கவனத்திற்கு, ஒன்று ஆறு ரெண்டு மூணு ஒன்று மைசூர் விரைவு ரயிலானது கடலூரிலிருந்து சிதம்பரம் மாலை நாலு ஐந்து மணிக்கும், கும்பகோணத்திற்கு மாலை ஆறு முப்பத்தஞ்சு மணிக்கும், தஞ்சாவூருக்கு இரவு ஏழு பத்து மணிக்கும், திருச்சிக்கு இரவு எட்டு இருபது மணிக்கும், கரூருக்கு இரவு ஒன்பது ஐம்பது மணிக்கும், ஈரோட்டுக்கு இரவு பதினொன்று இருபது மணிக்கும், சேலத்திற்கு நள்ளிரவு பன்னெண்டு இருபத்தஞ்சி மணிக்கும், ஓசூருக்கு அதிகாலை மூன்று முப்பது மணிக்கும், பெங்களூருக்கு காலை ஐந்து நாற்பது மணிக்கும், மைசூருக்கு காலை எட்டு மணிக்கு சென்றடையும். மீண்டும் மைசூரிலிருந்து மாலை நாலேகால் மணிக்கு புறப்பட்டு பெங்களூருக்கு இரவு ஏழு மணிக்கும், ஓசூருக்கு இரவு எட்டு பத்து மணிக்கும், சேலத்திற்கு இரவு ஒன்பது நாற்பது மணிக்கும், ஈரோட்டுக்கு நள்ளிரவு ஒரு மணிக்கும், கரூருக்கு நள்ளிரவு ரெண்டு மணிக்கும், திருச்சிக்கு அதிகாலை நாலு பத்து மணிக்கும், தஞ்சாவூருக்கு காலை ஐந்து மணிக்கும், கும்பகோணத்திற்கு காலை ஐந்து நாற்பது மணிக்கும்.
மயிலாடுதுறைக்கு காலை ஆறு நாற்பது மணிக்கும், சிதம்பரத்திற்கு காலை ஏழு நாற்பது மணிக்கும், கடலூர் முதுநகருக்கு காலை எட்டு முப்பது மணிக்கும் மைசூர் விரைவு ரயிலானது வந்து சேரும். மற்றும் கடலூர், சிதம்பரம், மயிலாடுதுறை, மைசூருக்கு செல்லும் ரயில் பயணிகள் இந்த நேரத்தை பயன்படுத்தி மைசூருக்கு செல்லலாம். மேலும் எங்களுடைய வீடியோ தொடர்ச்சியாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.